மக்களுக்கு சேவை செய்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதுதான் உண்மையான நிர்வாகத்திற்கு அடையாளம் என்று பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் லோக்மாதா அஹில்யாபாய் ஹோல்கரின் 300வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய பிரதமர் narendramodi, லோக்மாதா அஹில்யாபாய் ஹோல்கரின் நீடித்த பக்தி, நல்லாட்சி, சமூக சீர்திருத்தத்திற்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவற்றிற்கு தாம் மரியாதை செலுத்துவதாக கூறினார். தேசத்தை கட்டியெழுப்புவதில் நமது மகளிர் சக்தியின் விலை மதிப்பிட முடியாத பங்களிப்பின் சின்னமாக மாதா அஹில்யாபாய் இருந்தார் என்றும் அவர் புகழாரம் சூட்டினார். பெண்களின் தலைமையிலான வளர்ச்சி, அவற்றின் தாக்கம் அனைத்து துறைகளிலும் அவர்களது பங்களிப்பு, விண்வெளி பயணங்களிலும் பெண்களின் பங்களிப்பு ஆகியவற்றையும் பிரதமர் குறிப்பிட்டார். மக்களுக்கு சேவை செய்வதிலும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதிலும் தான் உண்மையான ஆளுமையின் சாராம்சம் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். கிரிமினல் வழக்குகளில் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் தடய அறிவியல் துறைக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் மத்திய தடய அறிவியல் ஆய்வகத்தின் புதிய கட்டடத்தை அமைச்சர் அமித் ஷா திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தடய அறிவியல் துறையின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு அதற்கு தேவையான உள்கட்டமைப்பு விரிவாக்கங்களை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். குற்ற வழக்குகளில் நியாயமான, துல்லியமான நீதி கிடைக்கச் செய்வதில் தடய அறிவியல் சான்றுகள் முக்கிய பங்காற்றி வருவதால் இத்துறையை நாடு முழுவதும் வலுப்படுத்த முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கொல்கத்தாவில் 88 கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்த ஆய்வகம் மேற்கு வங்கத்திற்கு மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களான ஜார்க்கண்ட், பீகார், ஒடிசா, சிக்கிம், அஸ்ஸாம் மற்றும் வடகிழக்கு பிராந்திய மாநிலங்களுக்கும் பயனளிக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். 3 நாள் அரசுமுறை பயணமாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றுள்ளார். ஐரோப்பிய யூனியனுடன் இந்தியாவின் வலுவான பொருளாதார உறவை மேம்படுத்த இந்த பயணம் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உலகளாவிய வளர்ச்சிக்கு ஈடுகொடுக்கும் வகையில் பரஸ்பரம் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும் இந்த பயணம் உதவும் என்று கூறப்படுகிறது. பிரான்சில் அமைச்சர் பியூஷ் கோயல் அந்நாட்டு பொருளாதாரத்துறை அமைச்சர் எரிக் லம்பார்ட், வர்த்தக அமைச்சர் லாரன்ஸ் செயின்ட் மார்டின் ஆகியோரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்தும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவது குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். வர்த்தகம் மற்றும் முதலீட்டுத் துறைகளில் புதிய பரிமாணத்தில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் இந்தோ பிரான்ஸ் பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் இந்த சந்திப்பில் முக்கியமாக விவாதிக்கப்படும் என்று தெரிகிறது. இதேபோல் பிரான்சின் முன்னணி நிறுவனங்களின் தலைவர்களையும் அமைச்சர் பியூஷ் கோயல் சந்தித்து பேச இருக்கிறார். இந்தியா பிரான்ஸ் இடையேயான வர்த்தக வட்டமேஜை மாநாடு, இந்தியா பிரான்ஸ் தலைமை நிர்வாகிகள் அமைப்பு பேச்சுவார்த்தை, முன்னணி தொழில் நிறுவனங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் மாநாடு ஆகியவை இந்த சுற்றுப்பயணத்தின் போது இடம்பெறும் என்று கூறப்படுகிறது.
நாட்டின் 78வது சுதந்திர தினம் கொண்டாடப்பட இருப்பதை முன்னிட்டு நாடு தழுவிய அளவில் இளம் சிந்தனையாளர்கள் பங்கு பெறும் கட்டுரை போட்டிகளை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் 78வது சுதந்திர தினம் செங்கோட்டையில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொண்டாடப்படவுள்ளது. இதனை முன்னிட்டு நாடு தழுவிய அளவில் கட்டுரை போட்டி நடத்தப்படவுள்ளது. இதில் முதல் போட்டி ஆபரேஷன் சிந்தூர் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் கொள்கை என்ற தலைப்பில் நடத்தப்படவுள்ளது. இதில் பங்கேற்க விரும்பும் போட்டியாளர்கள் மைகவ் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். இம்மாதம் 30ஆம் தேதி வரை விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பங்களை பதிவேற்றலாம். இந்த கட்டுரை போட்டியில் வெல்லும் முதல் 3 போட்டியாளர்களுக்கு தலா 10,000 ரூபாய் ரொக்கப்பரிசும் செங்கோட்டையில் நடைபெறும் சுதந்திர தின கொண்டாட்டத்தில் பங்கேற்கவும் வாய்ப்பு வழங்கப்படும். மிசோரம் மாநிலத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்கும் நடவடிக்கையில் 9.72 கிலோகிராம் எடையுள்ள மெத்தபேட்டமைன் போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அங்குள்ள ஐஸ்வால் சாம்பாய் நெடுஞ்சாலையில் சந்தேகத்திற்கு இடமான ஒரு காரை விரட்டி பிடித்து இந்த மெத்தபேட்டமைன் மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இவற்றின் மதிப்பு 9,72,00,000 ரூபாய் என கூறப்படுகிறது. சந்தேகத்திற்கு இடமான அந்த காரின் இருக்கைகளுக்கு கீழே 10 பொட்டலங்களில் இந்த மாத்திரைகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை வருவாய் புலனாய்வு அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். காரை ஓட்டி வந்த நபர் போதைப்பொருள் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். மியான்மரிலிருந்து இந்த போதை மாத்திரைகள் மிசோரத்திற்கு கடத்தி வரப்பட்டுள்ளது விசாரணையில் தெரியவந்துள்ளது. அஇஅதிமுக எப்போதும் யாருக்கும் துரோகம் செய்ததில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சியில் தினந்தோறும் கொலை கொள்ளை அரங்கேறி வருவதாக தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் மோசமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூறிய அவர், திமுக ஆட்சிதான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருவதாக எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.